வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங்க கொடுத்துருக்கு. ஒரு 140 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணியிருக்கு. ஆனால் பேங்க் நிஃப்டி சைட்லேருந்து பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ தொடர்ந்து இறங்கிட்டு இருந்த நிஃப்டி 50, அதுவும் லாஸ்ட் 3 ட்ரேடிங் செஷனாக நிஃப்டி 50ல் கணிசமான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா இருந்தது. போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா கடந்த 3 ட்ரேடிங் செஷனாக நல்ல ஒரு அடி தான் வாங்கிட்டு இருந்தது. ஆனால் அதுக்கு ஒரு ரிலீஃப் ரேலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேல நம்ம மார்க்கெட்டில் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த ரிலீஃப் ரேலி தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பலவிதமான செய்திகள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த tariff பற்றியான செய்தி தான். இப்போது tariff பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ட்ராபேக் ஆயிருக்கு. இப்போ ஒரு 20லேருந்து 25% வரைக்கான tariff India மேலே போடப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. ஸோ இது கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டை ஒரு ஷார்ட் டேர்மில் பாதிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ட்ரேட் டீலுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து செப்டம்பர்லேருந்து அக்டோபர் வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்த்தீங்கன்னா இப்போது கொடுத்துருக்காங்க. பட் இடைக்காலத்துக்கு இந்த 20லேருந்து 25% tariff போட்டாலே நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி தான் பல கண்ட்ரீஸ்க்கு வந்து போட்டாங்க. ஜப்பான் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ டேரிஃபை ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டிருந்தாங்க, 25% போட்டுட்டு அங்கேருந்து குறைச்சி 15% வந்து குறைச்சாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் நம்ம நாட்டுக்கும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி இந்த செய்தி உண்மையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஏற்படலாம். குறிப்பாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பங்குகளில் கொஞ்சம் வந்து ஒரு நல்ல செல் ஆஃப் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் ஏதாச்சும் ஐடி கம்பெனிஸில் ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லை ஃபார்மா கம்பெனிஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இது இப்போது ரீசெண்டாக வந்த அப்டேட்டு. அடுத்தது இன்றைக்கி பல கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. அதில் ஒரு கம்பெனி மட்டும் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னும் அந்த ரிசல்ட் வரல. அது பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய NTPC. அதை தவிர இன்னும் சில முக்கிய நிறுவனங்களோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதலாவதாக பேங்க் ஆஃப் இந்தியாவோட ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ பேங்க் ஆஃப் இந்தியாவோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிருக்கு. இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் மாதிரி நமக்கு இந்த இடத்துல காட்டுனாலும் கூட குவார்டர் ஆன் குவார்டரில் பார்க்கும்போது இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இப்போது இயர் ஆன் இயரில் இவங்களுடைய ப்ராஃபிட் பார்க்கும்போது 32% உயர்ந்திருக்கு. 2252 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டாண்ட் அலோன். கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நெட் என்பிஏ பார்க்கும்போதும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்க்கும்போது 9% பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ப்ரொவிஷனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1096 கோடி பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனாக இந்த குவார்ட்டரில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது quarter on quarter and year on year ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் இந்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ ஓவராலாக பேங்க் ஆஃப் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸும் மற்ற வங்கி பங்குகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதே மாதிரி இல்லை அதை விட கொஞ்சம் மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இது ஒரு நல்ல அண்டர் வேல்யூட் ஸ்டாக், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இன்னும் வந்து ஒரு டிக்ளைன் நடந்ததுன்னா நமக்கு எந்த இடத்துல வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட் கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. லென்ஸ்கார்ட்டோட ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா இப்போது செகண்டரி மார்க்கெட்டில் வந்து ஒரு பங்குகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 மில்லியன் பங்குகளை வந்து வெறும் 52 ரூபாய்க்கு நல்ல ஒரு டீப்பான ஒரு டிஸ்கவுண்ட்டில் வாங்கியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இப்போது இது வந்து ஐபிஓக்கு வரப்போகிறதாவும் ஒரு செய்தி இருக்குது. இப்போ ஐபிஓக்கு வந்ததுன்னா ஒரு பங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700லேருந்து 750 ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் வெறும் ஒரு 52 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பங்குகளை வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஓவில் ஒரு 20 மில்லியன் பங்குகளை விற்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த ஓனருக்கு ஒரு நல்ல செய்தி தான். கம்மி விலைக்கு வாங்கி பெரிய விலைக்கு வந்து விற்று, அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோ இல்லை மற்றவங்க யாரெல்லாம் ஆங்கர் இன்வெஸ்டர் இருக்காங்களோ அவங்க தலையில் கட்டிட்டு போகிறதுக்கான முயற்சி. பட் ரீட்டைல் இன்வெஸ்டராக நம்ம என்ன பண்ணணும்னா ஸோ லிஸ்டிங் கெயினை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். மேபி லிஸ்டிங் கெயின் கிடச்சதுன்னா கன்சிடர் பண்ண போகிறோம், இல்லைன்னா வேடிக்கை பார்க்க போகிறோம். இதுதான் வந்து நம்ம பண்ண போகிறோம் இந்த லென்ஸ் கார்ட்டில். ஸோ இப்போ லென்ஸ் கார்ட்டில் இன்னொரு ஒரு செய்தி என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தி ஒரு 4 நாள் இருக்கும். ஸோ ஸ்னாப் ட்ராகன் கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய இன்டகிரேஷனோட இந்த ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்ப்போம் இந்த லென்ஸ் கார்ட்டோட ஃபினான்ஷியல் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிர் தான். ஸோ கம்ப்ளீட்டாக ஏதாச்சும் ஒரு அப்டேட் ஓப்பன் சோர்ஸ் ஓப்பனாக வந்ததுன்னா அப்போ வந்து நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது வருண் பிவரேஜோட ரிசல்ட் வந்தது. ஸோ ரிசல்ட் வந்ததும் பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்தது. ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் ஒரு 5% உயர்ந்திருக்கு. Quarter on quarter and year on year ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் வருண் பிவரேஜோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. யூஸ்வலாக இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்போவுமே வந்து நல்லாயிருக்கும். அதே தான் இப்போ வந்து நடந்திருக்கு. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் வந்து குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் மார்ஜின் வந்து உயர்த்தி காட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் எஃபிஷியன்சி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கரன்சி மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேவராக இருந்திருக்கிறதாகவும் டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் மார்ஜின் மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு, லாபம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இவங்களுடைய வால்யூம், கன்சாலிடேட்டட் வால்யூம் பார்க்கும்போது 3% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. டோட்டலாக குளோபலாக பார்க்கும்போது 3% டிக்ளைன் ஆயிருக்கு. மொத்தம் 389 மில்லியன் கேஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது போன வருஷம் இந்த ஜூனில் பார்க்கும்போது 401 மில்லியன் கேஸாக வந்து இருந்திருக்கு. ஸோ 3% கன்சாலிடேட்டடாக வால்யூம் டிக்ளைன் ஆயிருக்கு. இதில் எந்த இடத்துல டிக்ளைன் பெருசாக நடந்திருக்குன்னு பார்த்தா இந்தியாவில் தான் வந்து டிக்ளைன் நடந்திருக்கு. 7.1% பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு டோட்டல் வால்யூமில். இதே இன்டர்நேஷ்னல் வால்யூம்ஸ் பார்க்கும்போது 15.1% வந்து க்ரோ ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் சவுத் ஆஃப்ரிக்கா மட்டும் பார்த்தீங்கன்னா 16.1% வந்து க்ரோ ஆயிருக்கிறதா அப்டேட் கொடுத்துருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா மார்க்கெட்டை ரீசெண்டாக தான் வந்து என்ட்ரானாங்க. இப்போ கூடவே ஸ்ரீலங்கா மார்க்கெட்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாட்லரில் ஒரு 50% ஸ்டேக்கை வாங்கியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருண் பெவரேஜுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வருண் பெவரேஜ் பார்த்தீங்கன்னா காட்டியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சரியான பருவநிலை இல்லை. ஸோ மாறி மாறி இருந்த ஒரு காரணத்தினால வால்யூம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறதா நம்ம முன்னாடியே பார்த்தது தான். அதை தான் ரீசனாகவும் வருண் பெவரேஜ் தரப்புல இருந்தும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று நெட் டெட் ஃப்ரீயாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ கேஷாக ஒரு 514 கோடி வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கிறதாவும் வருண் பெவரேஜ் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஓவராலாக பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால இன்னைக்கு வருண் பெவரேஜ் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. 400 பிலோ எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. பட் இப்போ ஒரு 420 வரைக்கும் ஒரு வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரெக்கவர் கொடுத்துருக்கு. பட் நிலைக்கிறதுக்கான கஷ்டம். இந்த குவார்ட்டர் ஒரு நல்ல குவார்ட்டர் தான் இவங்களுக்கு யூஸ்வலாக அமையும். பட் அதுக்கு அடுத்தடுத்த குவார்ட்டரில் ப்ரெஷர் வந்து உண்டாகும். அப்புறம் திரும்ப கேம்பகோலா அது இதுன்பாங்க. இப்போவே கேம்பகோலா பற்றியான அப்டேட் பலதும் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ பெரிய அளவுக்கு மார்ஜின் பிளே கேம்பகோலா பண்ணிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இவங்க பண்ணக்கூடிய ஒரு காரணத்தினால, அதாவது ரிலையன்ஸ் வந்து ஒரு மார்ஜினை பெரிய அளவுக்கு தியாகம் பண்றாங்க. இவங்க பண்றதுனால வருண் பிவரேஜ் மற்றும் கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்களும் மார்ஜினை தியாகம் பண்றதுக்கு களம் இறங்கிட்டாங்க. ஸோ அவங்க 10 ரூபாய்க்கு கொடுத்தா நாங்களும் 10 ரூபாய்க்கு கொடுப்போன்ட்டு 200 ml கொக்கோ கோலாவும் வந்து கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குறாங்களான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஸ்ப்ரைட்லலாம் 10 ரூபா பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு எல்லா பக்கமும் வந்து புழங்கிட்டு இருக்கு. ஸோ அதனால போட்டி போடுறதுக்கு இன்டர்நேஷ்னல் நிறுவனங்களும் இப்போ தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த போட்டியினால லாங் டேர்ம்ல பெரிய பாதிப்பு இல்லைனாலும் ஷார்ட் டேர்ம்ல இவங்க மார்ஜின்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஏஷியன் பெயிண்டோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் ஓரளவு பரவாயில்லாம பர்ஃபார்மன்ஸை தான் வந்து பண்ணியிருக்காங்க. மோசம் பண்ணாத ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் தரப்புல இருந்து வந்திருக்கு. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். போன வருஷம் இதே குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு 70 கோடி பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. பட் இதுக்கு முந்தைய குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு 400 கோடி கிட்ட லாபத்தை அதிகரித்து ஏஷியன் பெயிண்ட் வந்து காட்டியிருக்காங்க. பட் இன்னும் வருமான வளர்ச்சியெல்லாம் பெரிய அளவுக்கு இல்லை. ஸோ இப்போ வரைக்குமே ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. மார்ஜினை அப்படியே வந்து தக்க வச்சுட்டு இருக்காங்கிறது நமக்கு இந்த ரிசல்ட் பார்க்கும்போது தெரியுது. ஸோ இப்போ இந்தியாவில் இவங்களுடைய வால்யூம் க்ரோத் பார்க்கும்போது 3.9% இருக்கு. ஸோ இதுவே ஒரு நல்ல விஷயம். ஆனால் கம்மியான ஒரு க்ரோத்து தான். பட் இருந்தாலும் இவ்வளோ காம்படிஷனில் ஒரு 3.9% க்ரோத்தை கொடுத்ததே ஏஷியன் பெயிண்ட்டுக்கு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதே சமயத்தில் ரெவன்யூ பார்க்கும்போது 1.2% டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ வால்யூம் க்ரோ ஆனாலும் ப்ரைசிங் ப்ரெஷர் காரணமாக ஸோ இவங்களும் விலையை கொஞ்சம் குறைச்சி இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் டீலருக்கு கொடுக்கறது, இதனால் ஸோ இவங்களுடைய ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்கிறதா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. But international business value growth பார்க்கும்போது ஒரு 8.4% வந்து இருக்குது. குறிப்பாக ஏஷியன் மார்க்கெட், UAE, அடுத்தது ஈஜிப்ட். ஸோ இந்த இடத்துல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் கோட்டிங் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு 8.8% வந்து க்ரோ ஆயிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹோம் டெக்கோர் பிஸ்னஸும் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை பண்ணுதுங்கிற ஒரு டேட்டா ஏஷியன் பெயிண்ட் தரப்புலேருந்து வந்திருக்கு. ஸோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி இந்த ஹோம் டெக்கராக வந்து இருக்க போகுது. ஸோ அதையும் வந்து நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஒரு க்ரோத்தை கொடுக்குறாங்க இந்த ஏஷியன் பெயிண்ட்டுங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ ஹெவி காம்படிஷன்லையும் இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால ஓரளவு பரவாயில்லாம இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு டேயில் ஏஷியன் பெயிண்ட்டும் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்கை கொடுத்துருக்கு. ஸோ இப்போ பெயிண்டே அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கலாம். ஸோ சொந்த வீடு வச்சிருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பட் இந்த வாடகை வீட்டிலேருந்து சேஞ்ச் ஆகுறவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு வரும்போது ஒருக்கா பெயிண்ட் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப சேஞ்ச் ஆகும்போது ஒருக்கா பெயிண்ட் அடிப்பாங்க. ஸோ அதனால் இப்படியும் ஒரு பார்வை இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த நயாரா பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெருசா தல தூக்கி ஆடிட்டு இருக்கு. இப்போ யூரோப் யூனியன் வந்து இந்த ரஷ்யாவை சேர்ந்த ராஸ்நெஃப்ட்ங்கிற நிறுவனத்து மேல ஒரு சாங்ஷன வந்து போட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இவங்க சாங்ஷன் போட்ட ஒரு காரணத்தினால மைக்ரோசாஃப்ட் பார்க்கும்போது இந்த ராஸ்நெஃப்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய சர்வீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவுட்லுக், அடுத்தது டீம்ஸ் போன்ற சர்வீஸை மைக்ரோசாஃப்ட் வந்து கட் பண்ணியிருக்காங்க இந்தியாவோட இந்த நயாரா பிஸ்னஸ்க்கு. இப்போ நயாரா நிறுவனம் பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவோட ரூல்ஸ் படி இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பட் மைக்ரோசாஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இந்த கேஸை வந்து போட்டிருக்காங்க. பார்ப்போம் இது இந்த நிறுவனத்துக்கு சாதகமாக வருதான்ட்டு. பட் பெரிய அளவுக்கான ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்ய நாட்டு நிறுவனத்து மேலே இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்கிறது நமக்கு டீட்டெயில்டாக வந்து தெரியுது. பார்ப்போம் இதுலேருந்து மீண்டு வராங்களான்ட்டு. ஸோ இப்போது மைக்ரோசாஃப்ட்லேருந்து இவங்க வந்து அடுத்த ஒரு பிளேயரை வந்து இப்போ சூஸ் பண்ணியிருக்காங்க. ரெடிஃப் அப்படிங்கிற ஒருத்தவங்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நிறுவனத்தை தான் இப்போ இவங்களுடைய பேக் அண்ட் ப்ராசஸ்க்கு வந்து சூஸ் பண்ணியிருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு, மைக்ரோசாஃப்டை ரீப்ளேஸ் பண்ணிட்டு. அடுத்தது என்எஸ்சி கிட்ட இருந்து Q1 result வந்திருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போது 14% உயர்ந்திருக்கு. 2924 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி இன்கம் பார்க்கும்போது ஒரு 3% வந்து இயர் ஆன் இயரில் குறைஞ்சிருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த என்எஸ்சி ஐபிஓ என்னைக்கு வரும்னு தெரியல. இது போன எத்தனையோ கம்பெனியோட ஐபிஓ அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நிறுவனத்தோட ஐபிஓ வரதுக்கு ஏன் இவ்வளோ தாமதம் தெரில. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரீட்டைல் இன்வெஸ்டரை மேக்னெட் போல இழுக்கிறாங்களாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆல்மோஸ்ட் வந்து 1 லட்சத்துக்கு மேலே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த என்எஸ்சியில் வந்து பார்ட்டிசிபேட், அதாவது வாங்கி வச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் புதுசாக டெஃபினட்டாக பீக்கில் வாங்கி இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து இருப்பாங்க. ஆனால் ஸோ லிஸ்டிங்கில் தான் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக வந்து சொல்ல முடியும். பார்ப்போம் என்னைக்கு இந்த ஐபிஓ மார்க்கெட்டில் எட்டி பார்க்குதுன்ட்டு. அடுத்தது எல்என்டியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ எல்என்டியோட இந்த quarter performance year on year கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. 30% வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ அங்கே பார்த்தது நம்ம ஸ்டாண்ட் அலோன் ப்ராஃபிட். பட் இவங்களுடைய கன்சாலிடேட்டட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது 4000 கோடியை தாண்டி இருக்குது. 4300 கோடி வந்து பண்ணியிருக்காங்க. பட் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைனாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, வருமானமும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கோடி கிட்ட குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி எல்என்டியும் பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான். பட் ரிசல்ட் வந்து மார்க்கெட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக் ஒரு ரொம்ப நாட்களாக பார்க்கும்போது ஒரு கன்சாலிடேஷனை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் HDFC உள்ளே இழுத்து போட்டாச்சு, ரிலையன்ஸை உள்ளே இழுத்து போட்டாச்சு, இப்போ டிசிஎஸை உள்ளே இழுத்து போட போகிறோம். மேபி இதுவும் நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுன்னா இதையும் தூக்கி போர்ட்ஃபோலியோக்குள்ளே எடுத்து போடுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஆல்மோஸ்ட் பல நல்ல கம்பெனிஸ், அதுவும் லார்ஜ் கேப் பங்குகள் நல்ல ரேஞ்சில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி இன்னும் வந்து கிடச்சதுன்னா நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோவை நம்மளால் லாங் டேர்முக்கு பில்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வெயிட்டேஜ் உள்ள பங்குகள் அதிகமாக இருக்கும்போது போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புக்கு உள்ளாகாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அப்பப்போ நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இந்த ஸ்மால் கேப், மிட் கேப் பக்கமெல்லாம் போய் தலையை காட்டினோன்னா ஒரு நாள் ரிட்டர்னை நம்மளால் பார்க்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ பார்ப்போம் இந்த டேரிஃபோட நியூஸ் நாளைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்துதான்னு. அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்க பங்குச்சந்தையில் நோவோ நார்டிஸ்கை அடித்து கொளுத்தியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு காரணம் தான். இந்த ரெண்டு காரணத்தினால இன்னைக்கு நோவோ நார்டிஸ்க் பங்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% இறங்கியிருக்கு. ஒன்று, புதுசாக ஒரு சிஇஓ வந்திருக்காங்க. ரெண்டாவது, அந்த சிஇஓ சொன்ன ஒரு அவுட்லுக். இப்போது சேல்ஸ் பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் க்ரோத் பார்க்கும்போது ஒரு 8லேருந்து 14% இந்த 25ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி கொடுத்த ஃபோர்காஸ்ட்டில் 13 to 21% வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 7% வரைக்கும் சேல்ஸ் க்ரோத் கம்மியாகுங்கிறது நமக்கு தெரிய வருது. இதனால இன்னைக்கு நோவோ நார்டிஸ்கை போட்டு அடிச்சிருக்காங்க. இதுவே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்க்கும்போது 10லேருந்து 16% உயரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்போ சாரி, முன்னாடி பார்க்கும்போது 16லேருந்து 24% வரைக்கான ஒரு க்ரோத் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. இதுவும் குறைஞ்சிருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து இந்த நோவோ நார்டிஸ்கை இன்னைக்கு டேல போட்டு அடித்து துவம்சம் பண்ணிருச்சு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நோவோவில் இன்னைக்கு டேயில் ஒரு சில குவான்டிட்டிஸ் வந்து நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து திரும்ப ஒரு ரிவர்சலை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. 2031 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் இவங்க கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு பிளேயராக இருக்க போகிறாங்க. சொல்லப்போனால் முதன்மையான ஒரு பிளேயராகவும் இருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த கேக்ரிசெமாவோட ஒரு அவுட்லுக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு கீழே வந்தது. அதனாலையும் ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இந்த நோவாவில் இருக்குது. பட் இருந்தாலும் கேக்ரிசெமா பார்க்கும்போது, ஸோ இந்த எலிலிலியோட அடுத்த கட்ட ட்ரக்கோட கம்பேர் பண்ணால் இதோட ஒரு வெயிட் லாஸ் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக தான் வந்திருக்கு. கூடவே இந்த ஓரல் ட்ரக்கையும் பார்த்தீங்கன்னா இவங்க இப்போது டெஸ்டிங்கில் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பேஸ் 3ல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா எலிலிலியோட ஓரல் ட்ரக்கு கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து அதிகமாக தான் வந்து இருக்குது. அதுவும் கம்மி எம்ஜியில் அதிக ஒரு பர்ஃபார்மன்ஸை காட்டக்கூடிய ஒரு ட்ரக்காக பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்கோடது இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். பட் இப்போதைக்கு ஒரு ப்ரெஷரில் போயிட்டுருக்கு. இந்த ப்ரெஷரை வந்து நான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி இன்னைக்கோட டெய்லியும் அதை கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இடப்பட்ட டைமில் திரும்ப ஒரு ஏற்றம் கொடுத்து ஓரளவு ரிட்டர்ன் கிடைக்கும் போது அதில் அந்த டைமில் பாதி குவான்டிட்டிஸை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம கூட கொஞ்சம் வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நைக்கில் எப்படி நான் யூஸ் பண்ணணும் அதே தான் பார்த்தீங்கன்னா இங்கே நோவோ நார்டிஸ்க்லேயும் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நைக் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துருப்போம். அதே மாதிரி இதுவும் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. 2031 வரைக்கும் பெரிய ஒரு காம்படிஷன் வெயிட் லாஸ் ட்ரக்கில் யூஎஸ் மார்க்கெட்டில் வராது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால இந்த பங்கை இந்த ஒரு டிக்ளைனில் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இது நோவோ நார்டிஸ்க் பற்றியான ஒரு அப்டேட். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.